அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம வந்து புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பராசி அப்படின்னு சொல்லிச்சு ஆல்ரெடி வந்து இவங்க வந்து இப்போ ஜென்ம சனியில் இருக்காங்க. ஸோ இந்த ஜென்ம சனியானது பார்த்திங்க அப்படின்னா இந்த மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி மேலே வந்து சனி பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு, இவங்க ராசிக்கு ரெண்டாம் இடமான மீன ராசிக்கு போகிறார். அது குரு பகவானோட வீடு. ஸோ அது ஒரு மாற்றம் இருக்கிறதுனால இவர்களுக்கு இதில் இதுவரை இந்த ஜென்ம சனி இந்த இதில் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் காலம் கூட இந்த ஆண்டு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த குரு பயிற்சியும் கூட, இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். ஸோ அப்படி ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுனால வந்து இன்னும் சிறப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஐந்தாம் இடம் போகச்சே வந்து அது புத்திரஸ்தானம், அங்கேருந்து ஒரு லக்னத்தையும் பார்க்குறார். ஸோ அதனால் அது ஒரு சிறப்புனால இவங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும் பெறுவது ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா ராகு கேது பயிற்சிகள். ஸோ இந்த ராகு கேது பயிற்சி கூட இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாட்டி நன்மையை செய்யும்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சியானது பார்த்திங்கன்னா மே மாதம் நடக்குது. ஸோ அப்போ ராகு பகவான் வந்து இவங்க ராசிக்கு ரெண்டால் இவங்க ராசிக்குள்ளே வரார். ஸோ ராசிக்குள்ளே வரச்சு ஜென்ம ராகுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ ஆனால் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அதிர்ஷ்ட ராகுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட சிறப்பு தன்மை வாய்ந்த பயிற்சிகள் மூன்று வருட பயிற்சிகளுமே வந்து இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இதுவரை இவர்கள் பட்ட இந்த கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விடிவு காலமாக ஒரு விடிவெள்ளியாக அமையும் அப்படின்ற ஒரு ஆண்டாக கூட இந்த ஆண்டு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது சனி பகவானோட வீடு தான். ஸோ இவங்க வந்து இந்த கடந்த ஐந்து ஆண்டு காலம் வந்து இந்த சனி பகவானால் பல தாக்கங்கள், பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்கும், வேலையில் போகிறவங்க வேலையில் தடைகள் இருக்கும், வேலை இழந்திருப்பாங்க, உடல் வாய் நோய்கள் பட்டிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பல பிரச்சனைகள் இவங்க சந்திச்சிருப்பாங்க, திருமண தடைகள், ஸோ பிள்ளை பிள்ளை பயணத்தில் இது, ஸோ இந்த மாதிரி இந்த பொருளாதாரத்தில் எல்லா பிரச்சனைக்கும் வந்து இனிமே உங்களுக்கு வந்து ஒரு படிப்படியாக வந்து ஒரு தீர்வு கிடைக்கும் காலமாக கூட இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இப்போ சனி பகவான் அப்படியே ஒரு ராசியில் இருக்கச்சே வந்து அவர் என்னதான் வந்து ஒருத்தருக்கு வந்து கஷ்டங்கள் துயரங்கள் பிரச்சனைகள் கொடுத்தாலும் தடைகள் கொடுத்தாலும் அவர் போச்சே வந்து அந்த ராசிக்காரர்களை வந்து வாழ வச்சுட்டு தான் போவார். ஸோ அதனால் அதுக்கான வழியும் செய்திருவார் அவரே. ஸோ எதனால் அந்த தடைகள் கொடுத்தாரோ அந்த தடைகளுக்கும் வந்து அவரே வழியும் காமிச்சு அந்த தடைகள்லேருந்து விரைவு பெற்று அவருக்கு ஒரு நல்ல வழி காட்டி அதில் ஒரு நல்ல பலனையும் வந்து கொடுத்துட்டு போவார். அதுதான் சொல்லுவாங்க, சனி போல் கொடுப்பவரும் இல்லை, சனி போல் தடுப்பவரும் இல்லைன்ற மாதிரி இருக்கும். அதனால் சனி வந்து அந்த என்னதான் ஒரு அதே ஒருத்தர் கஷ்டம் கொடுக்குறாரு அப்படின்னா வந்து அவர்கள் வந்து ஒரு நல்வழிப்படுத்துறதே வந்து அது சனி பகவானோட ஆள். ஏன்னா அவர் வந்து ஒரு நீதிமான். இப்படி வந்து ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு வாத்தியார் ஒரு பையனை வந்து தப்பு செய்த பையனை திருத்தி நல்லா முன்னேற்றத்துக்கு எடுத்து வராரோ, அதே போல் வந்து சனி பகவான் வந்து அவருடைய காலகட்டங்களில் கொஞ்சம் வேற தவறு செய்தால் அவன் தவறை திருத்தி அவன் நல்வழிப்படுத்துறதே வந்து சனி பகவானோட வேலையாக இருக்கும். ஸோ அதனால் இந்த ஜென்ம சனி நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கஷ்டத்துக்கெல்லாம் தீர்ந்து இந்த இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த ஆண்டாக கூட இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். விடிவெள்ளி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் தான் அவர் விலகிறார். ஸோ அதனால் இதுவரை இவருக்கு நடைபெற்றிருந்த தடைகள்லாம் விலகி ஒரு நல்ல ஏற்றம் உண்ட ஆண்டாக இருக்கும். அதாவது பொதுவாக சொல்லணும் அப்படின்னா இவர்களுக்கு பொருளாதாரத்தில் இருந்த தடைகள் நீங்கி ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் கூட சொல்லலாம். அது வந்து படிப்படியான முன்னேற்றங்கள் கிடைக்கும். டக்குன்னு மேலே வரணும், படிப்படியான முன்னேற்றங்கள் கிடைக்கும். மே மாதத்துக்கு மேலே ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது ஆண்டு பகுதி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாவது பகுதி வந்து இவர்களுக்கு ஒரு மேன்மை பொருந்திய ஆண்டாக இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதனால் அது மட்டும் இல்லாத உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷன்ஸ் இதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்ட இதுக்கு வேலைகள் வேலையினால் தடைப்பட்டதுனா வேலை கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து உத்தியோகத்தில் வந்து ஒரு நல்ல ப்ரமோஷன்ஸ் உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அதனால் வந்து வேலை மாற்றங்கள் கிடைக்கும். பல விதத்தில் வருமானங்கள் வரைய கிடைக்கும். இப்போ பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றமே இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதாவது ஒரு சிலருக்கு ஹெல்த் இஷ்யூஸை பொறுத்த வரைக்கும் ஒரு உடலில் அந்த ரொம்ப நாளாக இருந்த வியாதிகள் நோய்கள்லாம் வந்து ஒரு திரு தீர்வு கிடைக்கும். அது கூட ஒரு நல்ல முடிவு கிடைச்சி ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்கன்னு கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு நன்மை மதிப்பு உயரும். பெற்றோர்கள் குடும்பத்துலேருந்து ஒரு நல்ல மதிப்பு உயரும். இவங்களும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து குடும்பத்துலேயும் ஒரு நல்ல முன்னேற்றம் எடுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் வந்து எடுத்து குடும்பத்துக்கும் உழைப்பாங்க. ஸோ கடின உழைப்பு வேண்டியது இருக்கும். ஸோ கடின உழைப்பாளி நல்ல முன்னேற்றத்தை இந்த ஆண்டு காண்பார்கள் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். பட் வந்து கடன் மட்டும் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா கொஞ்சம் பிரச்சனைகள் மட்டும். வியாபார விருத்தி அடையும். நிறைய புதிய யுக்திகள் கண்டுபிடிச்சி வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பல விதத்தில் வந்து வருமானங்கள் வரும் கூட சொல்லலாம். வெளி வே புதிய ந நண்பர்கள், புதிய கூட்டாளிகள் இதில் அதேமாதிரி புதிய உறவுகள் நிறைய அவங்க இந்த இதில் இந்த ஆண்டு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அறிமுகமாகும். அதில் வந்து பல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும் கூட சொல்லலாம். அவங்களுக்கு மேலிடத்துலேருந்து ஒரு சிபாரிசு கூட இவங்களுக்கு கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு. அது பிள்ளைகள் விஷயத்தில் மாணவர்கள் வந்து ஒரு படிப்பில் வந்து ஒரு நல்ல ப படிப்புக்கான தடைகள்லாம் நீங்கி படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்றம் மிகுந்த ஆண்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். எக்ஸாம் எழுதி நல்ல மதிப்பெண்கள்லாம் ப எடுப்பாங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் ஒரு நல்ல ஏற்றம் ஆண்டாக இருக்கும் அந்த வாட்டு இந்த ஆண்டு. ஸோ குரு பகவானும் பார்க்குறாரு. ஸோ குரு பகவான் பார்க்கறதுனால குரு பார்க்க கோடி நன்மை நம்ம சொல்லுவோம். ஸோ அப்படி குரு பகவானும் இந்த ராசியை பார்க்கறதுனால இவர்களுக்கு வந்து சுபீட்சம் நிறைய நட கிடக்கும்னு கூட சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். திருமண தடைகள் நீங்கி இருந்தவர்கள் திருமண தடை நீங்கி திருமணம் கிடைக்கும், திருமணம் நடை நடைபெறும் சொல்லலாம். புத்திர பாக்கியம் கிடைக்கும். வீடு வண்டி வாகன யோகம் அமையும் இவங்களுக்கு. அதனால் எல்லா விதத்துலையும் ஒரு ஏற்றமான ஆண்டு. அது படிப்படியாக தான் முன்னே, டக்குன்னு முன்னேற முடியாது. இருந்தாலும் இவர்கள் வந்து பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா வந்து வாக்குஸ்தானத்தில் இப்போ ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானம் சனி பகவான் இருந்தாலும் அதனால இவர் ராசி அதிபதியாக அங்கே இருக்கிறதுனால பேச்சில் மட்டும் இவங்க கவனமாக இருக்கணும். இவங்க பேச்சில் கவனமாக இருந்தாங்க அப்படின்னா வந்து வார்த்தையை டக்குன்னு விட்டுறக்கூடாது. நிதானமாக பேசி சேச்சை வந்து எந்த ஒரு செயல்லையும் வந்து இவங்களுக்கு வெற்றியே கிடைக்கும்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை இவங்க செய்தாலும் ஆரம்பத்தில் வச்சுருக்க தடைகள் இருந்தாலும் இந்த இந்த இது வந்து இவங்களுக்கு ஒரு வெற்றி, அதுவும் ஒரு சாதகமான முடிவை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம் இவங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பொருளாதார ஒரு சமயங்களில் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அது வந்து இவங்களோட கவனக்குறைவுனால வரும் தான தாழ்வு தான் சொல்லணும். ஏன்னா வந்து நல்ல நிலை தான் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கும். பணம் அதிகம் வருதுன்றதுனால வீண் விரயங்களில் வந்து சில இப்போ செய்வாங்க, தேவையில்லாத செலவுகளை வந்து இழுத்து போட்டுக்கிற சுச்சுவேஷன் வரும் அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இவங்க செய்யாமல் இருந்தாங்க அப்படின்னா வந்து பொருளாதாரத்தை ஏற்றம் நல்லதாகவே இருக்குன்னு கூட சொல்லலாம் இவங்களுக்கு. அதனால் வந்து உத்தியோகத்தில் நல்ல இது இருக்கும். அதே பிரயாணங்கள் மேற்கொள்வாங்க இவங்க. அதுக்கு அடுத்து ஒரு பெரிய பார்த்தீங்கன்னா கும்பம் அப்படின்ற கோபுரத்துக்கு ச கோபுர கலசத்துக்கு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த உச்சிக்கு பேர் புகழ் கிடைக்கிற அளவுக்கு கூட இவங்க மேலே போவாங்கன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா வந்து வேலை கிடைக்காத பிரச்சனை, வேலையில் சில தடைகள்லாம் ஃபேஸ் பண்ணிப்பாங்க. அதெல்லாம் வந்து திருவை அவங்களே வந்து இப்போ யார் இவங்க வந்து இவங்களுக்கு தடையாக இருந்தாலும் அவங்களே வந்து இவங்ககிட்ட சாரி கேட்டு அந்த இதை திருத்துற அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இவங்களுக்கு இருக்குன்னு கூட சொல்லலாம். வேலையில் வந்து அந்தளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். இவங்க இவங்களோட உழைப்புக்கான பலன் நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதே மாதிரி வந்து தெய்வ வழிபாடுகள் செய்வாங்க, குலதெய்வ வழிபாடு செய்வாங்க. பிள்ளைகள் விஷயம் நல்ல பூர்வீகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அவங்களுக்கு. சொத்துக்கள் அமைய வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அப்படி பார்க்கச்ச பல விதத்தில் பல முன்னேற்றங்கள் கொடுக்க ஒரு ஏற்றம் மிகுந்த ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், உறவுகள் மேம்படும், சுமூக உறவுகள் நீடிக்கும். அவங்களுக்கு எல்லாருமே வந்து எல்லாரையும் பாராட்டும் தன்மை இந்த கும்பராசிக்காரர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த தலைப்பை தொட முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.